மல்லாண்ட தென்கோள் மணிவண்ணாவும் செவ்வடி செவ்வி திருக்காப்பு.
அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்வாரும் அவர்களுரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. கண்ணபிரானை பலவிதமாக அனுபவித்த பெரியாழ்வார் தொடர்ந்து மூன்றாம் பத்து ஏழாம் திருமொழியிலேயும் கூட கண்ணனுடைய அனுபவத்தை வேறொரு வகையாகச் செய்கிறார். அதாவது பெரியாழ்வார் தாமான தன்மையை இழந்து ஒரு நாயக்கியாக தம்மை பாவித்துக் கொள்ள, அந்த நாயக்கி கண்ணபிரானிடத்திலேயே ஈடுபட்டு இருக்கின்ற அந்த நிலையை அந்த நாயக்கினுடைய தாயார் கூறுவதாக இந்த பாசுரம் செல்லுகிறது. பாசுரத்தை அருளி செய்தவர் பெரியாழ்வார் தான் என்றாலும் கூட இதை பெரியாழ்வார் நாயக்கி நிலையிலே இருக்கிற பொழுது அந்த நாயக்கினுடைய தாயார் என்னுடைய பெண் பிள்ளை இப்படியெல்லாம் ஆகிவிட்டாளே என்று சொல்லுவதாக இந்த திருமொழி அமைந்திருக்கிறது. அதிலே ஆறாவது பாசுரம், அதிலே என்ன தெரிவிக்கிறாள் என்றால், என்னுடைய பெண் பிள்ளைக்கு நான் எல்லா அலங்காரங்களையும் செய்து நான் மிகவும் அழகாக அவளை வளர்த்து கொண்டு வந்தேன். ஆனால் அவளோ என்ன செய்தாள், என்னை விட்டுவிட்டு போய்விட்டாளே, அந்த எம்பெருமானிடத்திலே போய் மையல் கொண்டு விட்டாளே என்று தாயார் கதறுவதாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது.
பட்டங்கட்டி பொத்தோடு பெய்து இவள் பாடகமும் சிலம்பும் இட்டமாக வளர்த்தெடுத்தேனுக்கு என்னோடிருக்கலுறாள்.
பட்டப்போய் புறப்பட்டு நின்று இவள் பூவை பூவண்ணாவெண்ணம் பட்டவார் குழல் மங்கமீர் இவள் மாளுருகின்றாள்.
என்னுடைய பெண்ணுக்கு நான் எவ்வளவு அலங்காரங்களை செய்தேன். பட்டங்கட்டி, பட்டம் என்னால் அது ஒரு ஆபரணம், அந்த ஆபரணத்தை இவளுக்கு நான் அணிவித்தேன். அதற்கு மேலே பொன் தோடு பெய்து, காதிலே பொன்னாலான தோடை இவளுக்கு நான் அணிவித்தேன். அதற்கு மேலே பாடகமும் சிலம்பும் என்று காலிலே அணியக்கூடிய ஆபரணங்களாக அந்த பாத கடகம் என்று சொல்லப்படுகின்ற பாடகம் என்ன, அதற்கு மேலே சிலம்பென்ன, இவற்றையெல்லாம் அணிவித்து இவளை இஷ்டமாக வளர்த்தெடுத்தேன். மிகவும் பிரீத்தியோடு இவளை வளர்த்து எடுத்தேன். ஆனால் இவள் என்ன செய்தாள், என்னோடு இருக்கலுறாள், என்னோடு சேர்ந்து இவள் இருக்க மாட்டேன் என்கிறாள். என்ன செய்தாள் இவள் என்னால் பொட்ட போய் புறப்பட்டு புறப்பட்டு பொட்ட போனாள். பொட்ட போனாள் என்னால் சடக்கென போனாள். திடீரென்று ஒரு நாள் என்ன செய்தாள், என்னை விட்டுவிட்டு அவள் சென்று விட்டாள்.
எங்கே சென்றாள் என்னால் பூவை பூவண்ணா என்று அந்த எம்பெருமானை பூவை பூவண்ணா என்கிற சொல் மிகவும், அதாவது பூவை பூ என்னால் இருக்கிற பூக்களுக்குள்ளேயே மிகவும் மென்மையான பூவாமது. அதாவது காயாம்பூ என்று சொல்லப்படுகின்ற நீலோத்பலம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பூ அதனுடைய வகையைச் சேர்ந்தது. அதற்கு பூவை, அந்த பூவை பூ வண்ணா என்றால் பூவை பூ போன்ற நிறத்தை உடையவனே அல்லது பூவை பூ போன்ற தன்மையை உடையவனே என்று அந்த கண்ணனை நினைத்துக் கொண்டிருக்கிறாள் இவள் என்று கதறிக்கொண்டு இவள் என்ன சொன்னாள்? இவள் மாலுருகின்றாள். அந்த எம்பெருமான் விஷயத்திலே இவளுக்கு மால் என்றால் அந்த பிரீத்தி ஏற்பட்டு விட்டது. இவளுக்கு அப்படிப்பட்ட பிரீத்தி ஏற்பட்டு இப்படி இவள் செய்கிறாளே. வட்டவார் குழல் மங்கை மீர் என்று நன்றாக வட்டமாக அணிந்த அந்த திருக்குழலை, அதாவது கூந்தலை உடைய பெண்களே நீங்களே கேளுங்கள், என்னுடைய பெண் பிள்ளையை நான் எவ்வளவு ஆசையாக வளர்த்தேன், அவளுக்கு எவ்வளவு ஆபரணங்களை வளர்த்து அணிவித்து எவ்வளவு இஷ்டமாக அவளை நான் வளர்த்தெடுத்தேன். ஆனால் அப்படி இருக்கிற பொழுது இவள் என்னோடு இருக்கலுறாள், என்னோடு இருக்க மாட்டேன் என்கிறாள் என்று இப்படி தாயார் சொல்லுவதாக அமைந்திருக்கிறது. ஆ இங்கே உள்ளுரை பொருள் என்று நாம் பார்ப்போமானால் ஆழ்வார் அவர் அவருக்கு பட்டம் சூடகமாவன பராவர குருக்கள் பூட்டும் ஆத்ம பூஷணங்கள் என்று அழகிய மணவாள பெருமாள் நாயனார் ஆச்சாரிய ஹிருதயம் என்கிற நூலிலே அருளி செய்கின்றார். அதன்படி இவருக்கு ஆத்ம குணங்களை எல்லாம் உண்டாக்கி வைத்திருந்த பொழுதும் இவர் என்ன செய்தார் என்னால் இவர்களோடு கலந்து நிற்காமல் எம்பெருமானிடத்திலே தம்முடைய ஈடுபாட்டை வைத்ததாக அதை ஸ்ரீ வைஷ்ணவர்கள் கூறுவதாக பெரியாழ்வாருக்கு எம்பெருமானிடத்திலே இருக்கிற ஈடுபாட்டை ஸ்ரீ வைஷ்ணவர்கள் கூறுவதாக இப்பாசுரத்திற்கு உள்ளுரை பொருளை நம்முடைய ஆச்சாரியர்கள் காட்டி இருக்கிறார்கள். அதற்கு மேலே ஏழாவது பாசுரம். இந்த பாசுரத்திலே என்ன தெரிவிக்கிறாள் என்னால், இந்த என்னுடைய பெண் பிள்ளை அவள் மிகவும் சிறிய பருவத்தினள். ஆனால் இவள் என்ன செய்கிறாள்? அந்த கண்ணனிடத்திலேயே மால் உருகிறாள். மால் உறுதல் என்னால் பித்து பிடித்தவளாக இருத்தல். அதை தாயார் சொல்லுகிறாளாம்.
பேசவும் தெரியாத பெண்மையின் பேரையேன் பேரையிவள் பூசமின்னி நின்னார்கள் தம்மெதிர் கோல்கழிந்தான் மூளையாய்.
ஏதவாய் எண்ணம் கேடி எண்ணம் கெஞ்சிரவாய் மொழியால் வாதவார் குழல் மங்கமே இவள் மாளுருகின்றாளே.
மறுபடியும் தாயார் பெண்களை எல்லாம் பார்த்து சொல்லுவதாக அமைந்திருக்கிறது. மா பாருங்கள், வாசவார் குழல் மங்கை மீர், நல்ல வாசனை மிக்க கூந்தலை உடைய பெண்களே நீங்களே கேளுங்கள், என்னுடைய பெண் பிள்ளை எப்படிப்பட்டவள் என்னால் பேசவும் தரியாத பெண் பிள்ளை. பேசவும் தரியாத, தரியாத என்னால் தரித்து நிற்க முடியாத. பிரத்தியார் தன்னை ஏதாவது ஒரு குறை சொன்னால் ஒரு நிமிடம் கூட இவள் தரித்திருக்க மாட்டாள், அப்பொழுதே பிராணனை விட்டு விடுவாள். அப்படிப்பட்டவள் என்னுடைய பெண் பிள்ளை என்று அந்த பெண்ணினுடைய ஒரு தன்மையை முதல்ல சொல்லுகிறாள். பேசவும் தரியாத பெண் பிள்ளை.
சில பேர் பேசவும் தெரியாத என்னால் இன்னும் பேசக்கூட தெரியாத பருவத்திலே இருக்கிறவள் என்னும் பொருள் சொல்லுகிறார்கள். ஆனால் வியாக்கியானத்திலே அந்த பொருள் காட்டப்படவில்லை. பேசவும் தரியாத, தரிப்பே இல்லாதவளாய் இருக்கக்கூடிய என்னுடைய பெண் பிள்ளை அவள் எப்படிப்பட்டவள் என்னால் கிஞ்சுகவாய் மொழியாள். கிஞ்சுகம் என்னால் கிளி, கிளி போன்ற மழலை சொல்லையே உடையவள். அப்படிப்பட்டவள் அவள் என்ன செய்தாள் என்னால் நின்றார் தன் முன்னே நின்றார்தம் கூசமின்றி. இத்தனை பேர் நிற்கிற பொழுது துளி கூட அவர்களிடத்திலே எல்லாம் இவள் வெட்கமே இல்லாமல் எப்பொழுதும் தான் ஈடுபட்டிருக்கிற அந்த எம்பெருமானுடைய திருநாமத்தை வாய்விட்டு கூறுகிறாள். இப்படி செய்யலாமா? ஒரு பெண் பிள்ளையானவள் தன்னுடைய மனத்திலே இருப்பதை வெளிப்படையாக பத்து பேர் அறியும்படியாக அப்படி காட்டலாமோ? ஆனால் இவள் என்ன செய்கிறாள் என்னால் கூசமே இல்லாமல் இப்படி செய்கிறாள். எப்படி என்று கேட்டால் சொல்றாள், கோல் கழிந்தான் மூளையாய். மூளை என்னால் ஏற்கனவே தெரிவித்தோம், அகப்பைக்கு மூளை என்று பெயர். ஆனால் அந்த அகப்பையை எடுத்து பிறருக்கு பரிமாறுவதற்கு பாங்காக அந்த அகப்பையிலே ஒரு குச்சியை செலுத்தி இருப்பார்கள். ஆனால் அந்த குச்சியை விட்டு அந்த அகப்பை கழன்று விட்டதானால் அதற்கு பிறகு அந்த அகப்பையை கொண்டு ஒரு காரியமும் கொள்ள முடியாது. அதே போல இங்கே இவளும் என்ன ஆகிவிட்டாள்? என்னை விட்டு நீங்கி விட்டாள். நீங்கினது எப்படி என்றால் கோல் கழிந்தான் மூளையாய் என்று குச்சியை விட்டு நீங்கின அகைப்பை போல ஆகிவிட்டாள். இவள் என்ன செய்தாள் என்றால் கேசவா என்றும் கேடிலி என்றும் என்று கேசவனே கேடு இல்லாதவனே என்று அந்த எம்பெருமானை குறித்து எப்பொழுதும் வாய்புலத்திக் கொண்டிருக்கிறாள். இப்படி இவள் மாலுருகின்றாள் என்று இவள்
பூணும் கண்ணாடி காணும் தன் கையில் வளைகுலுக்கும் கூரையுடுக்கும் அயர்க்கம் தன் கொவ்வை செவ்வாய் திருத்தம்.
தேறித் தேறினின் ஆயிரம் பேர் தேவன் திறம் பிதத்தும் மாறில் மாமணி வண்ணன் மேல் இவள் மாலுரை என்னானே.
என்னுடைய பெண் பிள்ளை அந்த கண்ணபிரானிடத்திலே இருக்கக்கூடிய ஈடுபாடு காரணமாக என்னவெல்லாம் செய்கிறாள் நீங்களே பாருங்கள். காரை பூணும், காரை என்னால் கழுத்திலே அணிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆபரணத்திற்கு காரை என்று பெயர். அந்த கண்ணன் வருகிற பொழுது தான் நன்றாக அலங்கரித்துக் கொண்டு இருக்க வேண்டாமா என்கிறபடியினாலே காரை பூணும்.
அப்படி பூண்ட அந்த காரை அழகாக இருக்கிறதா என்று பார்ப்பதற்காக கண்ணாடி காணும். அப்படி கண்ணாடி எடுத்து பார்க்கிறாளாம். அதிலே முகத்திலே அதாவது தன்னுடைய முகம் அழகாக இருக்கிறதா என்று. அதற்கு மேலே என்ன செய்கிறாள் என்றால் தன் கையில் வளை குலுக்கும், தன்னுடைய கையிலே வளைகளை எல்லாம் அணிந்து கொண்டு அதை குலுக்கி பார்க்கிறாளாம். இது கண்ணனுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்குமா என்று. அதற்கு மேலே என்ன செய்கிறாள்? கூரை உடுக்கும், நல்ல பட்டு வஸ்திரம் பட்டாடை எடுத்து தான் அணிந்து கொள்ளுகிறாள். அப்புறம் என்ன செய்கிறாள் என்னால், இது போராது, இந்த பட்டாடை கண்ணனுக்கு சந்தோஷத்தை உண்டாக்காது, இன்னும் வேற ஏதாவது இருக்கிறதா பார்ப்போம் என்று மாறி மாறி கூரையையே அவிழ்த்தவிழ்த்து உடுத்திக் கொண்டிருக்கிறாளாம். இப்படி உடுத்தி உடுத்தி என்ன ஆகிறது என்றால் அயர்க்கும் என்கிறாள். அப்படியே தளர்ந்து போகிறாளாம், அப்படியே தளர்ச்சியை அடைகிறாளாம். அதற்கு பிறகு தன் கொவ்வை செவ்வாய் திருத்தும், தன்னுடைய கோவை பழம் போன்று இருக்கக்கூடிய அதரங்கள் திருப்பவளங்கள் அதை நன்றாக அலங்கரிக்கிறாள். அதற்கு இட வேண்டிய அந்த இடு சிவப்பு என்று சிவந்த நிறம் வருவதற்காக அப்படி இடுவார்களே, அத்தையெல்லாம் இட்டுக்கொண்டு அப்படி திருத்திக் கொள்ளுகிறாளாம். இப்படியெல்லாம் பண்ணி தேறி தேறி மிகவும் தெளிந்து நின்று இவள் என்ன செய்கிறாள்? ஆயிரம் பேர் தேவன் என்றால் தேவோ நாம சகசிரவான் என்று சொல்லப்பட்டபடி ஆயிரம் திருநாமங்கள் உடையவனான அந்த சர்வேஸ்வரன், அந்த எம்பெருமானுடைய அந்த திறம் அவனை பற்றிய இவள் எப்பொழுதும் வாய் பிதற்றிக் கொண்டிருக்கிறாள். மாரியில் மாமணி வண்ணன் மேல் என்று எப்பொழுதும் குறைவே இல்லாதவனான அந்த மாமணி வண்ணன் சர்வேஸ்வரனான எம்பெருமான், அந்த எம்பெருமான் விஷயத்திலே இவள் மாலுருகின்றாள். இப்படி இவள் பைத்தியம் பிடித்தவள் போல இருக்கிறாள். எங்கே அவன் உடனே வந்து விடுவானோ என்று நினைத்து அவன் வருகின்ற பொழுது அதற்கு பிறகு தான் அலங்கரித்துக் கொள்ளச் சென்றால் அது அவனுக்கு வருத்தத்தை உண்டாக்கும் என்பதற்காக அவன் வருவதற்கு முன்னமே தன் கழுத்திலே ஆபரணங்களை பூணுகின்றாள். அதே போல கண்ணாடியிலே முகத்தை பார்க்கிறாள், வஸ்திரத்தை உடுத்திக் கொள்ளுகிறாள், தன்னுடைய அதரங்களை அலங்கரித்துக் கொள்ளுகிறாள் என்று இத்தனையும் பண்ணிட்டு அந்த எம்பெருமானுடைய திருநாமங்களையும் பிதற்றிக் கொண்டே இருக்கிறாள். ஆனால் அந்த எம்பெருமான் வரவில்லை. அப்படியே இவள் அவனிடத்திலே பித்து பிடித்தவள் போல இருக்கிறாளே, நான் என்ன செய்வேன் என்று இப்படி தாயார் சொல்லுகிறாளாம். ஆக இதிலெல்லாம் என்ன தெரிவிக்கப்படுகிறது என்னால் அந்த எம்பெருமான் கண்ணபிரானிடத்திலே பெரியாழ்வாருக்கு இருக்கக்கூடிய அன்பு அத்தனையும் வெளிப்படுகிறது. இப்படி இவருக்கு இருக்கிற அன்பை பக்கத்திலே இருக்கிற ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அடடா இவருக்கு என்ன அன்பு அந்த எம்பெருமானிடத்திலே என்று வர்ணிப்பதாக இந்த பாசுரங்கள் செல்லுகின்றன. அனுபவம் மேலே தொடர்கிறது. அடுத்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம்.